வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ஆட்சி மாற்றம் ஏற்படாவிட்டால் இதுவே நாம் சந்திக்கும் கடைசி தேர்தலாக இருக்கும் என்று மாநில சிறுபான்மையினர் ஆணையத் தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் எச்சரித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் அமைச்சர் மனோ தங்கராஜ் எழுதிய மன் கி பாத் மனதின் குரலுக்கு ஓர் இந்திய குடிமகனின் 108 கேள்விகள் எனும் புத்தக வெளியீட்டு விழா நடைபெற்றது. விழாவில் பங்கேற்று உரையாற்றிய பீட்டர் அல்போன்ஸ், முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு அரசியல் அமைப்பின் அடிப்படைகள் தகர்க்கப்பட்டு வருவதாக ஒன்றிய அரசின் மீது குற்றம் சாட்டினார். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ஆட்சி மாற்றம் ஏற்படாவிட்டால் இதுவே நாம் சந்திக்கும் கடைசி தேர்தலாக இருக்கும் என்றும் அவர் எச்சரித்தார்.
என் அருமை நண்பர்களே, ஆர்வம் சொல்லவில்லை, அச்சப்படுத்தவில்லை, மிரட்டுவதற்காக சொல்லவில்லை. 2024 நாடாளுமன்ற தேர்தலிலே ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படவில்லை என்று சொன்னால் நாம் சந்திக்கின்ற கடைசி தேர்தலாக இந்த தேர்தல் இருக்கும் என்பதை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
விழாவில் ஏற்புரையாற்றிய நூலாசிரியர் பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ், தான் எழுதிய புத்தகம் ஒன்றிய பாஜக அரசை எதிர்த்து செய்யும் பிரச்சாரத்திற்கு சிறந்த கையேடாக இருக்கும் என்றார். மனதின் குரலில் பல்வேறு விஷயங்களை பேசும் பிரதமர் மோடி பத்திரிகையாளர்களுக்கோ நாடாளுமன்றத்திலோ பதிலளிப்பதில்லை என்றும் தெரிவித்தார்.
இந்த மோடி என்கின்ற மனிதர் என்றைக்காவது பத்திரிகையை சந்தித்து நீங்கள் பார்த்திருப்பீர்களா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. அவர் எந்த பத்திரிகையும் சந்திக்க மாட்டார். நாடாளுமன்றத்திலாவது வந்திருந்து எதிர்க்கட்சிகள் எழுப்புகின்ற கேள்விகளுக்கு அல்லது நாட்டிலே நடைபெறுகின்ற முக்கியமான பிரச்சனைகளுக்கு பதில் சொல்லுவாரா என்று சொன்னால் அதுவும் இல்லை.
விழாவில் மாநில திட்டக்குழு துணைத் தலைவர் ஜெயரஞ்சன் உள்ளிட்டோர் பங்கேற்று அமைச்சர் மனோ தங்கராஜ் எழுதியுள்ள நூல் குறித்து உரையாற்றினர். நிகழ்ச்சியில் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.